அனைவருக்கு வணக்கம் சட்டம் முக்கிய முக்கிய அறிவிப்பின்படி மக்களை உஷார் வங்கடலில் உருவாகியுள்ள புதிய காற்றழுத்த தாழ்வு போதை தமிழகத்தில் அடுத்து வரக்கூடிய ஒரு வாரங்கள் பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமுதல் நோய் எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர் குறிப்பாக எந்த மாவட்டங்கள் கனமுதல் மிக கனமழை பெய்யக்கூடும் என்ன முக்கியமான அறிவிப்புகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம் மார்க்காம ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிறக்கு அப்படின்னா கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ பாத்திர பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம் தமிழ்நாட்டில் இப்போது தென்மேற்கு பருமழை காரணமாக பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழையும் குறிப்பிட்ட மாவட்டங்கள் மட்டும் மிதமான மழை பெய்து வருவதாக தற்போது வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை என்று கொடுக்கப்பட்டனர் குறிப்பாக கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் தென் தமிழகத்தில் குறிப்பிட்ட மாவட்டங்கள் வட தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்கள் என பல்வேறு இடங்களுக்கு கனமழை அதிகனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக பல்வேறு இடங்களுக்கு கனமழை பெய்து வருவதாகவும் அறிவிக்கப்பட்டனர் வரும் நாட்களில் நிலவிய புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக பல்வேறு இடங்களுக்கு அதிக நிலை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர் குறிப்பாக மத்திய மேற்கு மற்றும் அதனையொட்டிய வடமேற்கு வங்கடல் போதில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று ஆகஸ்ட் மாதம் பதினான்காம் தேதி எட்டு முப்பது மணி அளவில் வடமேற்கு மற்றும் அதனையொட்டிய மத்திய மேற்கு வங்கடல் மற்றும் தெற்கு ஒடிசா வடக்கு ஆந்திரா கடலோர பகுதியில் நிலவி வருவதாக அறிவிக்கப்பட்டனர் இது அடுத்த இருபத்தி நாலு மணியத்தில் மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து தெற்கு ஒடிசா மற்றும் வடக்கு ஆந்திரா போதில் கடக்கக்கூடும் அறிவிக்கப்பட்டனர் தென்னிந்திய போதையில் மேலும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியின் காரணமாக தமிழ்நாடு புதுவை காரைக்கால் போதில் இன்று மற்றும் நாளை பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழையும் குறிப்பிட்ட மாவட்டங்கள் மட்டும் அதிகனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர் குறிப்பாக தமிழகத்தில் ஆகஸ்ட் மாதம் பாஞ்சாம் தேதியான நாளை நாட்கள் நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் தரைக்காற்றுடன் கனமழை கொட்டித்திற்கும் அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக நாளை நாட்கள் பொறுத்தவரை நீலகிரி கோவை திருப்பூர் தேனி திண்டுக்கல் தென்காசி திருநெல்வேலி கன்னியாகுமரி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களுக்கு கன முதல் அதிகனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர் இம்மாவட்டங்கள் நாளை நாட்கள் எச்சரிக்கை ஒன்று தற்போது அறிவிக்கப்பட்டனர் பல்வேறு மாவட்டங்களுக்கு நாளை நாட்கள் மிதமான மழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர் நாளை நாட்கள் தலைநகர் சென்னை பொறுத்தவரை வானம் பொதுவாக மேகமூரத்துடன் காணப்படும் நகரின் ஒரு சில பகுதிகளில் லேசான மிதனையும் அவ்வப்போது ஈடுக்கூடிய கனமழை பெய்யக்கூடும் அதிகபட்ச வெப்பநிலையாக முப்பத்தி ஆறு முதல் குறைந்தபட்ச வேணையாக இருபத்தி ஏழு டிகிரி செல்சியரை இருக்கக்கூறு அறிவிக்கப்பட்டனர் நாலு நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை தென் தமிழக கடலோரப் பகுதி மன்னார் வள்ளா குமடல் பகுதியில் சுரவழி காற்று மணிக்கு நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் இடையிடையே அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் வீசுந்தால் மீனவர்கள் அப்பகுதிக்கு மட்டும் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என தற்போது மீனவர்களுக்கு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர் மீண்டும் ஆர்த்தர் சந்திப்போம் நன்றி வணக்கம்